ராசி நண்பர்களே, இன்னைக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து அந்த நிவர்த்தி ஆகும். எதுவும் பாண்ட் விஷயமா இல்லை டாக்குமெண்ட் விஷயமா அதெல்லாம் சரியாயிடும். அந்த சின்ன பிரச்சனைகளுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வெள்ளை நிறம் பச்சை. ராசி நண்பர்களே, நீங்கள் ஒரு ஆர்டர் போட்டிருப்பீங்க, ஆனால் அது மாற்றி வந்திருக்கும். அது ஏன் என்னன்னு கேட்டால் அவங்க வந்து அந்த ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. அதனால கொஞ்சம் சண்டை சச்சரவு எல்லாம் வந்தால் அந்த ஆர்டரை கைக்கு நீங்கள் வாங்குற மட்டும் இருக்கும். இன்னைக்கெல்லாம் இடம் வெள்ளை நிறம். மிதுன ராசி நண்பர்களே, நீங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, விசா வராத மாட்டாங்க சரி, இல்லை அமௌண்ட் கொடுத்தாலும் சரி, வாங்க மாட்டாலும் சரி, அது சின்ன சிக்கல்கள் வந்து வந்து சரியாகும். இந்த நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி நண்பர்கள், அண்ணன் தம்பி கூட சிறு சிறு ஒரு வாக்குவாதம் இல்லை சில பிரச்சனைகள் இல்லை நீங்கள் ஏதாச்சும் பேசுங்க ஆப்போசிட்டாக பேசுவாங்க. அதனால ஏதாச்சும் வாக்குவாதம் பண்ணுற மாட்டோம், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்குள்ள நிறம் ஆறு நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, வாழ்க்கை துணை மூலமான பிரச்சனைகள் இல்லை வாழ்க்கை துணையோட பிரச்சனைகள், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போய் ஏதாச்சும் நீங்கள் மாற்றி கொடுத்ததா தான் கொஞ்சம் இன்னைக்கு வாய்ப்பு இருக்கான பார்த்துருங்க. இன்னைக்கு நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி நண்பர்களே, உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்தால் உங்களுக்கு நீங்கள் நாள் நல்லா இருக்கும். அதோட உணவு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப காரம் சாப்பிடாம லைட்டாக சாப்பிடுங்க. அதை மட்டும் நீங்கள் வாழ்க்கை துணை சந்தேகப்படுறது அதெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கு. இன்னைக்குள்ள நிறம் பழ நிறம். துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் சண்டை விட்டு ஒரு விஷயத்த முடிக்கிற மாட்டம் இருக்கும். அண்ணன் தம்பி இல்லை குழந்தைகளே அவங்கள எதிர்க்கிற மாட்டம் இருக்கும். அவங்கள்ட்ட நீங்கள் வாக்குவாதம் பண்ணி இன்னும் பெரிய பிரச்சனையை போகாது, சின்ன வாக்குவாதம் பண்ணி அவங்கள்ட்ட ஜெயிக்கிற மாட்டம் இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு நிறம். ராசி நண்பர்களே, இன்னைக்கு ரிசீவ் பண்றது இல்லை நீங்கள் வீடு கட்டிருப்பீங்க, வீட்டு மேலே வீடு இல்லை வீட்டு மேலே வீடுன்னு அடுத்தடுத்து கட்டிட்டே இருப்பீங்க. மாளிகை அடுக்குகள் மட்டும் அழகா இருக்கும் இன்னைக்கு, அதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு கருப்பு. தனுசு ராசி நண்பர்களே, இன்னைக்கு கம்யூனிகேஷன், டாக்குமெண்ட், வீடு அதெல்லாம் மாத்திர மட்டும் இருக்கும். இல்லை அதில் பிரச்சனை வரும், அதனால நீங்கள் காலி பண்ணி போவீங்க. இன்னைக்குள்ள நேரம் நீல நிறம். மகர ராசி நண்பர்களே, இன்னைக்கு பணம்லாம் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்கள அன்பாலையும் சரி இல்லை கோவத்தாலையும் சரி கொஞ்சம் மிரட்டி தான் நீங்கள் வந்து வாங்குற மாட்டா இருக்கும். அதை மட்டும் வாழ்க்கை துணை ஏதாச்சும் நீங்கள் சொன்னால் அவங்க ஒன்று வந்து பண்ணுவாங்க. அதனால சின்ன பிரச்சனைகள் அவங்களை திட்டி தான் சரி பண்ணுற மாட்டா இருக்கும். இன்னைக்குள்ள நேரம் வெள்ளை. கும்ப ராசி நண்பர்களே, இது சண்டை சச்சரவு அது அதனால ஒரு பிரச்சனை வந்து சரியாகும். அதோட நல்ல விஷயமும் வந்து வரும். அதனால உங்க நாள் இன்னைக்கு நல்லா இருக்கு. இன்னைக்கு நம்ம நீங்கள் பயணம் போவீங்க, சில இடத்துல பயணம் போகாமல தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதை விட டென்ஷன், ப்ரெஷர் எல்லாம் நீங்கள் மெடிசன் எடுத்துக்கிறதெல்லாம் நீங்கள் மறந்து போகிறதெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க. இன்னைக்குள்ள நேரம் ஆரஞ்சு நிறம்.